இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல். இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல் அவிவ் ஹசோமர் இராணுவ தளத்திலுள்ள கிடங்கு வளாகத்திலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டிருக்கின்றது. பல்வேறு இராணுவ தளபாடங்கள் தீப்பரவலில் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இருபத்தி எட்டு தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்துக்கு சென்றதாக அந்த நாட்டின் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் அதிகாரி தெரிவித்துள்ளார். எனினும் தீக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல். இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல் அவிவ் ஹசோமர் இராணுவ தளத்திலுள்ள கிடங்கு வளாகத்திலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டிருக்கின்றது. பல்வேறு இராணுவ தளபாடங்கள் தீப்பரவலில் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இருபத்தி எட்டு தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்துக்கு சென்றதாக அந்த நாட்டின் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் அதிகாரி தெரிவித்துள்ளார். எனினும் தீக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கின்றது.